Mummy health mix chapati இது நேற்று ஒரு பெரிய கடையில் வந்து போய் வாங்கினேன். அந்த சப்பாத்தியில் ஆறு பீஸ் இருக்குது. ஆறு பீஸ் அறுபது ரூபா. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்திக்கு இடையில வந்து வெள்ளைத்தாள் ஒட்டிக்கிறாங்க, மற்றோட ஒட்டக்கூடாது அப்படின்ட்டு, மற்ற சப்பாத்தியோட ஒட்டக்கூடாதுன்ட்டு. அதில் அந்த பேப்பர் வந்து அந்த சப்பாத்தியோட ஒட்டியே தான் இருக்குது. இதை பாருங்கள், வர மாட்டேங்குது. அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட்ட பின்னாடி சப்பாத்தி போட்ட பின்னாடி அந்த பேப்பர் வரவே இல்லை. இதை பிள்ளைங்க சாப்பிட்டாங்கன்னா என்ன ஆகும்? இருக்குது, வர மாட்டேங்குது, அப்படி ஒட்டிக்கிட்டு இருக்குது. அது மாதிரி இன்னொரு சப்பாத்தியில் பாருங்கள், அந்த வெள்ளை பேப்பர் இப்படி இருக்குது. இந்த சப்பாத்தி கம்பெனி பேர் மம்மி ஹெல்த் சப்பாத்தி. அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.